குஜராத்ல பாவ்நகர்ல நடந்த மேட்ச்ல நல்லா விளையாண்டு நான் ஆல் ஓவர் இந்தியாலே நான் தான் பெஸ்ட் பிளேயர்னு சொல்லி பெஸ்ட் பிளேயர் அவார்டு கொடுத்துருக்காங்க. எங்க ஊர்ல இருந்து நான் தான் இந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஸ்போர்ட்ஸ்ல போய் இவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டேன். அது எனக்கும் எங்க ஊருக்கும் ரொம்ப பெருமையா இருக்குது.
ஊருக்கண்ணு பற்ற போகுது, மறக்காம சுத்தி போட்டுருங்கம்மா. இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த தமிழ்நாட்டு வீராங்கனை வெற்றி விழாவை தாரை தப்பட்டை முழங்க திருவிழாவாக கொண்டாடிய ஊர் மக்கள். கூடைப்பந்து போட்டியில தேசிய அளவுல சிறந்த வீராங்கனையாக தேர்வு செய்யப்பட்டு 7.5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான காரையும் தங்க மெடலையும் பரிசாக பெற்று தஞ்சைக்கு பெருமை சேர்த்த வீராங்கனைய கிராம மக்கள் தாரை தப்பட்ட இசையோட உற்சாகமா வரவேற்றிருக்காங்க. Thanjavur மாவட்டம் வாண்டையார் இருப்பு கிராமத்தை சேர்ந்தவங்க தர்ஷினி திருநாவுக்கரசு. இவங்க தென்னக ரயில்வேயில பணியாற்றிட்டு வராங்க. இந்த ஒரு நிலையில தான் குஜராத்ல நடந்த தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டியில ரயில்வே அணிக்காக விளையாடி இருக்காங்க. இந்த போட்டியில அதிக புள்ளிகள் பெற்றதற்காக தேசிய அளவுல சிறந்த வீராங்கனையாக தேர்வு செய்யப்பட்டு தங்க பதக்கமும் 7.5 லட்சம் ரூபாய் மதிப்புடைய காரையும் பரிசா வென்றிருக்காங்க. பதக்கம் வென்று சொந்த ஊருக்கு ரயில் மூலமா தஞ்சை ரயில் நிலையத்துக்கு வந்த வீராங்கனைக்கு பெற்றோர் மற்றும் கிராம மக்கள் ரயில் நிலையத்துல தாரை தப்பட்ட இசை முழங்க கிராம மக்களை திரண்டு வந்து சால்வை சந்தன மாலை அணிவிச்சு உற்சாகமா வரவேற்பு அளிச்சிருக்காங்க. இது குறித்து தர்ஷினி சொல்லும் போது, எங்க கிராம மக்களே நேர்ல வந்து வரவேற்றது மகிழ்ச்சியா இருப்பதா சொல்லியிருக்காங்க.
எங்க ஊர்ல இருந்து நான் தான் இந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஸ்போர்ட்ஸ்ல போய் இவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டேன். அது எனக்கும் எங்க ஊருக்கும் ரொம்ப பெருமையா இருக்குது. எங்க ஊர்ல இருந்து இவ்வளவு பேர் வந்து என்ன பெருமைப்படுத்துற ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்குது.
மேலும் அடுத்ததா இந்திய அணிக்காக விளையாட இருக்கிறது தனக்கு பெருமையா இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. தர்ஷினியோட இந்த ஒரு சாதனை தான் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா பரவிட்டு இருக்கு. மேலும் பலருமே தர்ஷினியை பாராட்டி வாழ்த்தும் தெரிவிச்சுட்டு வராங்க.
என் பேர் தர்ஷினி. நான் பிறந்த ஒரு வாண்டையார் இருப்பு, வடக்கு தெரு. எங்க அப்பா பேர் திருநாவுக்கரசு, அம்மா பேர் இந்திரா. அரசு மேல்நிலைப்பள்ளி தான் 5வது வரைக்கும் படிச்சேன். 6வதுல இருந்து 12வது வரைக்கும் செகண்ட் ஸ்கூல்ல படிச்சேன். அதுக்கப்புறம் இந்துஸ்தான் காலேஜ் யூனிவர்சிட்டியில ஸ்போர்ட்ஸ் ஸ்காலர்ஷிப்ல பாஸ்கெட் பால் விளையாண்டுட்டு அங்கேயே ஸ்போர்ட்ஸ் ஃப்ரீயாவே படிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரயில்வேஸ்ல சதர்ன் ரயில்வேஸ்ல வேலைக்கு போய் சீனியர் டிக்கெட் எக்ஸாம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப சீனியர் நேஷனல் லெவல்ல குஜராத்ல பாவ்நகர்ல நடந்த மேட்ச்ல நல்லா விளையாண்டு நான் ஆல் ஓவர் இந்தியாலே நான் தான் பெஸ்ட் பிளேயர்னு சொல்லி பெஸ்ட் பிளேயர் அவார்டு கொடுத்துருக்காங்க. எனக்கு அதுக்கு காரு கொடுத்துருக்காங்க.
எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இவ்வளவு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிருக்கேன். எங்க ஊர்ல இருந்து இவ்வளவு பேர் வந்து என்ன பெருமைப்படுத்துற ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்குது. எங்க ஊர்ல இருந்து நான் தான் இந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஸ்போர்ட்ஸ்ல போய் இவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணிருக்கேன். அது எனக்கும் எங்க ஊருக்கும் ரொம்ப பெருமையா இருக்குது.
அடுத்து
அடுத்து இந்தியன் லெவல்ல ஒரு டோர்னமெண்ட் வருது பிப்ரவரியில. அதுக்காக இப்போ அடுத்து மறுபடியும் கேம்ப் இருக்கு. நீ நைட்டே திரும்ப கிளம்பணும். சோ அதுக்கு தான் இப்போ ரெடி ஆயிட்டு இருக்கோம். அந்த மேட்ச்ல அதிக ஷார்ட் பாஸ்கெட் நிறைய போட்டுன்னு சொல்லி பெஸ்ட் பிளேயர் அவார்டு கொடுத்துருக்காங்க. 7.5 லட்சத்துக்கு ஒரு கார் அந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ரொம்ப பெருமையா இருக்கு. இது எனக்கு மட்டும் இல்ல, எங்க ஊருக்கும் ரொம்ப ஒரு பெருமையான விஷயம். அது சொல்ல போனா எங்க ஊர் மேப் எங்க ஊர் பேர் வந்து ஒரு மேப்ல கூட கிடையாது. அந்த இப்போ என் மூலமா தெரிய வருதுங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி எங்க ஊர்ல இருந்து எனக்கு பின்னாடி உள்ள சின்ன பிள்ளைங்க எல்லாம் இதே மாதிரி வரணும் அப்படிங்கறது என்னோட பெரிய ஆசை. நான் சதர்ன் ரயில்வேஸ்ல தான் ஒர்க் பண்றேன். அவங்க ரயில்வேஸ்ல இருந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றாங்க எல்லா விதத்துலயும். இல்ல, இப்போக்கி நான் விளையாடுறதுல தான் நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணோம். ஓரளவு ஆன பிறகுதான் அதுக்கப்புறம் தான் கோச்சிங் பத்திலாம் யோசிக்கணும். இப்போக்கி அந்த மாதிரி ஐடியா எதுவும் இல்லை.